செய்வதற்கு புரோக்கரை வச்சு தான் அணுக வேண்டும். அல்லாஹ்வை அணுகுவதற்கு புரோக்கர் வேணுமா? கடவுளை அணுகுவதற்கு புரோக்கர் வேணுமா? நம்முடைய தேவைகளை வேண்டி பெற்றுக் கொள்வதற்கு ஒரு ஆள் புரோக்கரா வேணுமா? நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற நல்லது கெட்டதுகளை செய்து கொள்வதற்கு ஒருவர் வந்து நடத்த வேண்டுமா அப்படிங்கிற கொஸ்டின் வரும் பொழுது, இல்ல, Islam இப்படி சொல்லல. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எல்லா சடங்குகளையும் தானே செய்து கொள்ளலாம் அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. மற்ற மார்க்கங்களிலிருந்து இந்த வகையில் Islam தனித்து விளங்குகிறது என்று சொல்கிறோம். எதெல்லாம் இப்ப நடைமுறையில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டது, எப்படி எல்லாம் வருமானம் ஆகுதுன்னு பாருங்க மார்க்கத்தை. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஒரு பேர் வைக்கணுங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. இந்த பேர் வைக்கிறாருந்தா எப்படி வைப்பீங்க? எங்களை மாதிரி ஒரு அஜரத்தை வந்து கூப்பிடுவீங்க. குழந்தை பிறந்துருச்சு, அதை எடுத்து வாங்க, பேர் வச்சுட்டு போங்க, நாங்களும் வருவோம், நீங்க கொடுக்குற 5 10 வாங்கிவிட்டு அது பாத்தியான்னு சொல்லி பேரை வச்சுட்டு போயிருவோம். இப்ப உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு நான் எதுக்கு வரணும்? அவர் பேர் வைக்கிறதுக்கு என்ன பெரிய மந்திரத்தை கத்துக்கிட்டு வந்து வைக்கிறாரு அவரு? அப்படி ஒண்ணும் கிடையாது. பேரை சொல்லி கூப்பிட்டா பேர் வச்சாச்சு. பேர் வைக்கிறதா என்ன? அதுக்கு ஒரு 2 லட்சம் ஜபம் பண்ணி 10 நாளைக்கு தவம் இருந்து யாருக்கும் அறிய முடியாத மந்திரங்களை எல்லாம் சொல்லி அப்படி உள்ள மேட்டரா பேர் வைக்கிறதுங்கிறது. நம்ம பிள்ளைக்கு பேர் வைக்கிறாண்டா, யா அல்லாஹ் எனக்கு இந்த பையனை கொடுத்திருக்கிற, இந்த பொண்ணை கொடுத்திருக்கிற, அதுக்கு இந்த மாதிரி மரியம்னு பேர் வச்சுக்கிட்டேன், ஆயிஷான்னு பேர் வச்சுக்கிட்டேன், அப்துல்லான்னு பேர் வச்சுக்கிட்டேன், இந்த நல்ல சாலிகான நல்ல குழந்தை ஆக்கு அப்படின்னு துவா செய்து கொண்டு ஒரு தகப்பன் பேர் வைத்து விடலாம். தகப்பன் வெளிநாட்டில் இருக்கிறானா தாய் கூட பேர் வச்சுக்கலாம், ஆம்பளை தான் வைக்கணும்னு கூட கிடையாது. ஒரு தான் பெற்ற குழந்தைக்கு வந்து பெற்றோர்களே பேர் வைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லும் பொழுது இதுக்கு ஏன் அஜர்த்து நான் தான் வரணுங்கிறாரு? ஒரு மத குருவுக்கு என்ன வேலை? இப்படி எல்லாத்திலையும் வந்து நுழைஞ்சாருன்னு சொன்னா பிற சமுதாய மக்கள் என்ன நினைப்பார்கள்? நம்ம மார்க்கத்தில் எப்படி ஐயரு புரோகிதம் வைத்திருக்கிறோமோ அந்த மாதிரிதான் Islam என்று நினைக்க மாட்டார்களா? அப்ப இந்த மாதிரி அஜர்த்துமார்கள் வந்து ஏதோ மந்திரங்களை சொல்லி பேர் வைக்கிறாங்க இல்லையா, இது தப்புன்னு நாங்க சொல்றோம். ஏன் தப்புன்னு சொல்றோம்? திருமறை Quran ஐ ஆராய்ச்சி செய்து பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து நடைமுறையை பார்க்கிறோம். அதையெல்லாம் தேடி பார்த்தீர்களே ஆனால் ஒரு ஆள் வந்துதான் பேர் வச்சு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை விதியை ஏற்படுத்தி தரவில்லை.
மரியம் என்று ஒரு அத்தியாயம் திருக்குர்ஆன்ல 19வது சூரா. அதை நீங்கள் படித்து பார்த்தீர்களேயானால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா நபியுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அவங்க அம்மா பெற்றெடுக்கிறாங்க. மரியமுடைய அம்மா மரியமை பெற்றெடுக்கிறாங்க. பெற்றெடுத்துட்டு என்ன செய்யறாங்க தெரியுமா? இன்னி சம்மை துஹா மரியம், இறைவா என் பிள்ளைக்கு நான் மரியம் என்று பெயர் வச்சுட்டேன். யார் வைக்கிறா? தாய் தான் வைக்கிறாங்க. அப்ப ஒருவேளை அஜர்த்து இல்லாம இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? பெரிய அஜர்த்த இருந்தாருங்க. அந்த காலத்துல யார் இருந்தா? அந்த ஊர்ல ஜக்கரியா நபி அங்க இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஜக்கரியா நபி தான் இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்து வளர்த்தவர். அப்படி ஒரு நபி அங்க இருந்தும் கூட இந்த அம்மா போய் என்ன செய்யல? நபியே அஜர்த்த, பெரிய அஜர்த்து நீங்க தான், நான் ஒரு பிள்ளை பெற்றுக்கிட்டேன், நீங்க தான் அதுக்கு பேர் வைக்கணும்னு கேட்டாங்களா? கேட்கல. வேற என்ன பண்றாங்க? ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு பேரை வச்சுக்கிட்டாங்க. இந்த Quran ல அல்லாஹ் எது கதைக்கா சொல்லி காட்டுறான், தமாஷா சொல்லி காட்டுறான்ல, இது எதுக்காக எல்லாம் சொல்லி காட்டுறான்னு கேட்கிறேன். இது மாதிரி நீயும் செய்யலாங்கிறது சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம குழந்தை பெற்றெடுத்து விட்டால் நீங்க பாட்டுக்கு ஒரு பேரை சொல்லி கூப்பிட வேண்டியதானே? இதுக்காக வேண்டி ஒரு சடங்குங்கிறீங்க, அஜர்த்தை கூப்பிடுவீங்க, அப்புறம் அஜர்த்தை கூப்பிட்டதுக்காக வேண்டி சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிடுவீங்க, சொந்தக்காரங்க விட்டு போயிடக்கூடாங்கிறதுக்காக நண்பர்கள் எல்லாம் கூப்பிடுவீங்க, அப்புறம் அவனை கூப்பிடுவீங்க, இவனை கூப்பிடுவீங்க, கடைசியில பேர் வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு 25,000 ரூபாய் காலி பண்ணி போடுவீங்க. ஒரு குழந்தைக்கு அப்துல்லான்னு பேரை சொல்லி கூப்பிடுறதுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை ஒரு செகண்ட்ல காலி ஆக்கிடணுமா? வட்டிக்கு வாங்கணுமா? கடன் வாங்கணுமா? பிறந்தவன் பேரை சொல்லி கூப்பிட்டு போயிடணுங்க. இன்னும் சொல்ல போனால் என்னை கூப்பிட்டு பேர் வைக்க கூப்பிடுறீங்க, உங்க பிள்ளைக்கு பேர் வைக்க என்னை கூப்பிடுறீங்க, உங்க புள்ள நல்லா இருக்கணும்னு எனக்கு என்னங்கிறேன், உங்க புள்ள நல்லா இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. நான் துவா செய்யறேன்னு வைங்க, நான் எப்படி துவா செய்வேன்? முத்தவள்ளி வீட்டுக்குள்ள போய் ஒரு மாதிரியா துவா செய்வேன், பணக்கார வீட்டுல கூப்பிட்டு அது ஒரு மாதிரியா துவா செய்வேன், ஒரு முசாபர் வீட்டுல கூப்பிட்டு அதுக்கு ஒரு டைப்பா துவா செய்வேன். இவன் 5 ரூபா தான் தருவான் அப்படின்னு என்ன செய்வேன்? பேரை சின்னதா வச்சுட்டு போயிருவேன். ஒரு 50 ரூபா தருவானா பேர் வைக்க ஒரு 2 மணி நேரம் எடுத்துக்கிருவேன். ஒரு 200 ரூபா கிடைக்குமா? ஒரு 3-4 மணி நேரம் உட்கார்ந்து என்ன நம்மளாம் பண்ணி என்ன செய்ய பேரை வச்சுட்டு போயிருவேன். அப்ப காசுக்கு தகுந்த மாதிரி செய்யற நான் செய்யற பிரார்த்தனையினால உங்களுக்கு என்ன நன்மை? அதனால உங்க குழந்தை எப்படி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்களே பேரை சொல்லி கூப்பிட வேண்டியானுங்க. நீங்க பெத்த புள்ளைய நீங்களே பேரை சொல்லி கூப்பிட்டா என்ன கேடு என்று நாங்கள் கேட்டால் உலமாக்கள் என்ன செய்யறாங்க? சில உலமாக்கள் உண்மையை விளங்கினைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் சரியான பாதையில. சில உலமாக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஆஹா வயிற்றுல வயிற்று பொழப்புல மண்ணள்ளி போட்டான், இதுல ஒரு 50-100 ரூபாய் கிடைச்சிட்டு இருந்துச்சு, இதுல ஒரு மாசத்துக்கு பேர் வைக்கிற ஒரு 500 ரூபாய் கிடைச்சு அதிலையும் மண்ணள்ளி போட்டாங்க அப்ப இது ஒரு பிழைப்பாக பார்க்கிறார்களே தவிர, ஓ சரிதான மார்க்கத்தில் இல்லதானே, அதையும் மக்கள்லாம் செய்யட்டுமே, அல்லாவோட ரிசுக்கு தர்றவன் இவங்களா தர்றாங்க அப்படின்னு அந்த உலமா நினைக்கணும். அப்படி நினைக்காம என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பிழைப்புக்கு நாங்கள் எதிரிகளாக இருக்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம் வழங்குதா? ஏன் நம்மளை எதிர்க்கிறாங்கன்னு வழங்குதா? இதுல கையை வைக்கிறோம். கையை வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அவர் பொழப்ப தட்டி பறிக்கணுங்கிறது காரணமா? அவர் கூப்பிடாது என்னை கூப்பிடுங்க நாம செய்யறோம்? அது கிடையாது. மார்க்கத்துல இல்ல, அவ்வளவுதான். மார்க்கத்துல இல்லாத செஞ்சு நீ பாவி ஆயிராதீங்க, அல்லாட்ட ஒரு கேள்விக்குரியவர்களாக மாட்டிக்கிறாதீங்க என்பதற்காக இதை சொல்கிறோம். ஒரு குழந்தைக்கு சுண்ணத்து பண்ண வேண்டியிருக்கு, ஆம்பளை புள்ள, புள்ளைய பத்துட்டீங்களா? சுண்ணத்து பண்ணா என்ன செய்யணும்? டாக்டரை கூப்பிடுங்க. சுண்ணத்து பண்றதுக்கு ஒரு வேணும், ஓகே. அதே டாக்டர் இல்லாம பாரம்பரியமா அதை தொழிலை செய்யறாங்களே அவங்கள கூப்பிடுங்க. அவங்க எப்படி வெட்டி பண்ணு வெட்டி போட்டு போயிருவாங்க. இதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? நான் என்ன உஸ்தாவா? நான் வந்து அறுக்க போறேன்னா? அஜர்த்து எதுக்காங்க? சுண்ணத்து பண்ற ஒரு நிகழ்ச்சிக்கு அஜர்த்துக்கு என்ன சம்பந்தம்? அங்க ஒரு அல்பாத்தியாங்கிறார் அவர். இந்த அல்பாத்தியான்னு சொல்வதற்கு அவரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இதுல என்ன நம்ம ஆகுது தெரியுமா? Islam என்று சொன்னாலேயே இந்த மதகுருமார்களுக்கு காணிக்க கொடுக்கிறது தான் உண்டாக்கி இருக்குன்றது மற்றவங்க நினைக்குவாங்க. அதை ஒழிக்க வந்த மார்க்கம் Islam. நான் கேட்கிறேன், நீங்க சுன்னத்து என்பதற்கு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு அஜர்த்த கூப்பிட நிக்கிறது கிடையாது. எங்க பகுதிகளில் எல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல எல்லாம் சுன்னத்துங்கிறது கல்யாண ரேஞ்சுக்கு நடக்கும். அதுக்கு சுன்னத்து கல்யாணம் பேரு. சுன்னத்துங்கிறது ஒரு கல்யாணத்துக்கு போடுற பட்ஜெட்டோட என்ன செய்யும், மாப்பிள்ளைக்கு புது ட்ரெஸ் எடுப்பாங்க, செயின் அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை பையனுக்கு 10 வயசு பையனுக்கு 10 வயசு பையனை மாப்பிள்ளைன்னு சொல்லி அவனத்துக்கு குதிரையில உட்கார வச்சு அவனுக்கு நகை நட்டுலாம் போட்டு அவனை அலங்கரிச்சு தெரு தெருவா அவனை கூட்டிட்டு போய் சுத்த விட்டு வீட்டு கூட்டு பால் குடிச்சு, எங்க ஊர்ல நடக்கிறது, உங்க ஊர்ல அப்படி இருக்கான்னு தெரியல, இருக்குதா? இருக்குங்கிறார் அவரு, இருக்குதான். அப்ப ஒரு பையனுக்கு சுன்னத்து பண்ணுவதற்கு இதெல்லாம் செய்யணுங்கிறது யார் சொல்லி தந்தா? இது எதுக்கு இதை செய்யறீங்க? எத்தனை ஏழை பாளைய இருப்பானே. இன்றைக்கு நாம Thowheed ஜமாஅத் சார்பா என்ன பண்றோம்? இலவச கத்னா முகாம்னு வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம்? கத்னா பண்ண சுன்னத்து பண்ணுவதற்காக வேண்டி இலவச கத்னாங்கிற நிகழ்ச்சியை நாம் நடத்துகிறோமே, அதுக்கு என்ன காரணம்? அந்த சுன்னத்து பண்ணுவதை நீங்கள் கஷ்டமாக்கி விட்டீர்கள். ஒரு 300 ரூபாய் 500 ரூபாயில முடிக்கிறதா இருந்தால் அவன் அவன் பிள்ளைக்கு பண்ணிக்கிற முடியும். நீங்கள் சுன்னத்துங்கிறத கல்யாணமாக்கி அதுக்கு எக்கச்சக்கமான பொருளாதாரத்தை செலவு பண்ணுகிற அளவுக்கு அதை ஒரு விழாவாக்குன காரணத்தினால் ஏழைகளுக்கு தங்கள் பிள்ளைகளுக்கு சுன்னத்து பண்ண முடியல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த அஜர்த் அவருக்கு கிடைக்கக்கூடிய 1 6 ரூபாய்க்கா வேண்டி, 10 ரூபாய்க்கா 100 ரூபாய்க்கா வேண்டி அவர் வாய் மூடி இருக்கிறார். இதுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறார், இதை கண்டிக்க மறுக்கிறார், இந்த தப்பை சுட்டிக்காட்ட மாட்டேன் என்கிறார் என்று நாங்கள் எதிர்க்கிறோம். ஆஹா, இதுலயும் கையை வச்சு விட்டாங்க. எதிர்க்கிற காரணம் வழங்குதா? எல்லாம் சல்லி மேட்ரு தான், வேற ஒண்ணும் கிடையாது. உலமாக்கள் மார்க்க அறிஞர்கள் சில பேர்.